அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் வாரம் வாரம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜிஞ்சர் டீ, அதாவது இஞ்சி தேநீர். இதோட மருத்துவ குணங்கள் என்ன, இதை நாம் தினமும் குடித்தால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இஞ்சி டீ உடல் எடையை சீராக குறைக்க உதவும் பானங்களில் ஒன்று. இதில் உள்ள கரையும் நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலின் மெட்டாபாலிசத்தை தூண்டி உடலில் உள்ள கலோரிகளை எரிக்க செய்கிறது. இஞ்சியில் anti viral, anti bacterial, anti inflammatory பண்புகள் அதிக அளவில் இருக்குது. இஞ்சியை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ளும்போது வாயு தொல்லை, தொண்டை வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் குமட்டல் ஆகியவை சரியாகும். இஞ்சி டீ எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிறு மந்தம், வயிறு உப்பசம் ஆகிய பிரச்சனைகளும் சரி செய்யப்படும். சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த நிவாரணத்தை தரும். உடலில் தேங்கியிருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க இஞ்சி உதவி செய்கிறது. தண்ணியில் இஞ்சியை துருவி சேர்த்து டெய்லி நம்ம குடிச்சிட்டு வருவதால் ரத்தத்தில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவு குறையிறதா ஆய்வு சொல்லுது. அதோடு இஞ்சியுடன் மஞ்சள், லவங்கப்பட்டை, ஜாதிக்காய், எலுமிச்சை இது போன்ற பொருட்களையும் சேர்த்து கொள்ளலாம். ஒரே மாதிரி இஞ்சி டீ குடிக்கும்போது கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் சில வெரைட்டியான இஞ்சி டீ நான் இன்றைக்கி சொல்கிறேன். அதை நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வருவதால் உங்கள் உடல் எடை வேகமாக குறையும். அதில் முதல்ல பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஜிஞ்சர் டீ. இதுக்கு தேவையான பொருள் தண்ணீர் ஒரு 1/2 லிட்ரு, இஞ்சி 2 இன்ச் அளவு. இஞ்சியை நல்லா தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. எப்பவுமே இஞ்சியை அதில் தோல் சீவிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். தோல் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதை நீங்கள் நார்மலாக எப்போ நீங்கள் சமைக்கும் போதும் அதை பார்த்து செய்யுங்க. இந்த க்ளீன் பண்ண இந்த இஞ்சியை நீங்கள் ஒரு இடிக்கல்லால் இடித்து எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா துருவி கொள்ளலாம். தண்ணீரில் இந்த இஞ்சியை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வேணும். 1/2 லிட்டரு தண்ணியில் இந்த இஞ்சியை சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வைங்க. இதன் மூலம் இஞ்சியில் உள்ள அந்த முழு சத்தும் அந்த நீருக்குள்ளே இறங்கும். வெது வெதுப்பாக ஆன பிறகு அந்த டீயை நீங்கள் குடிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 கப்பு வரைக்கும் இந்த டீயை எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி லவங்கப்பட்டு டீ. இதை எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, லவங்கப்பட்டை பிரியாணிலாம் போடுவோம்ல அந்த பட்டை, அதுதான், அது 2 இன்ச் அளவு.
இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு க்ளீன் பண்ணி இடித்து வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா துருவி வச்சுக்கிங்க. அதே மாதிரி பட்டையை இடித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ராக யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. தண்ணியில் இந்த இஞ்சி இந்த பட்டை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மூடி போட்டு வெது வெதுப்பாக ஆயிட்ட பிறகு வடிகட்டி நீங்கள் குடிக்கலாம். இதையும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 கப்பு வரைக்கும் குடிக்கலாம். அடுத்து இஞ்சி மஞ்சள் டீ இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தண்ணி 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இஞ்சியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இடித்து வச்சுக்கிங்க. தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிச்சிட்ட பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறமா மஞ்சள் தூளை சேர்த்து மூடி வச்சுருங்க. ஏன்னா சூடாக மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்க விட்டால் கசப்பு தன்மை ஏற்படும். அதனால கொதிச்சு ஆஃப் பண்ணிட்ட பிறகு மஞ்சள் தூளை சேர்த்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. வெது வெதுப்பாக ஆயிட்ட பிறகு நீங்கள் வடிகட்டி குடிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 கப்பு வர காலை மாலை 2 வேளையும் எடுத்துக்கொள்ளலாம். இது சளி பிரச்சனைகளுக்கும் நல்லாவே கேட்கும். அடுத்து இஞ்சி பைனாப்பிள் டீ எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். இதுக்கு பைனாப்பிள் அதாவது அன்னாச்சி பழம் இருக்குது பார்த்தீங்களா, அது 2 பெரிய துண்டுகளை எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு 2 இஞ்சி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே புதினா தேவை. இதுக்கு ஒரு 10 இலைகள் புதினா. இஞ்சி, புதினா இலைகள், அன்னாச்சி பழ துண்டு இந்த மூணுத்தையும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம கொதிக்கலாம் விடக்கூடாது, அப்படியே ஜூஸ் மாதிரி குடிக்கணும். அதே மாதிரி இதை வடிகட்டியும் குடிக்கக்கூடாது. வடிகட்டி குடித்தா அந்தளவுக்கு பலன் இருக்காது. அதனால் நீங்கள் அப்படியே குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சர்க்கரை, தேன் எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. டைரெக்டாக அப்படியே குடிக்கலாம். உடல் எடையை ரொம்ப வேகமாக குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலை அல்லது மதிய வேளையில் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஜிஞ்சர் லெமன் ட்ரிங்க், அதாவது இஞ்சி லெமன் பானம். இது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னா 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு தேவைப்படும். ஒரு 3 லெமன். 1.5 லிட்டர் தண்ணியை ஒரு பெரிய சொம்பு அப்படி இல்லைன்னா பாத்திரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை அதில் ஊற்றிட்டு அதில் இஞ்சியை க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா இடித்து கூட போடலாம். லெமன் 3 லெமன் சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து ரவுண்ட் ரவுண்டு ஷேப்பு இல்லை சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவைப்பட்ட புதினா இலைகள், அந்த புதினா அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு பிடிக்கும்னா அது நீங்கள் புதினா இலைகளும் அதில் நீங்கள் போட்டு வைக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக அது அப்படியே ஊறிட்டே இருக்கணும். நல்லா ஊற வேணும். நீங்கள் நைட்டு ஊற வச்சிடலாம். அப்போ நம்ம காலையில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் மறுநாள் காலையில் நீங்கள் எப்போல்லாம் தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு பதிலாக இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடலில் உள்ள அந்த கொழுப்புகள் கரைந்து உடல் எடை வேகமாக குறையும்.
இப்போ நான் சொன்ன இந்த ட்ரிங்க்கு, இந்த டீ, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். ஆக மொத்தம் இஞ்சி உடலுக்கு போகிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்ஷால்லா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி சளி பிரச்சனைகள் இருக்கிறவங்க அந்த மாதிரி டீ போட்டு நீங்கள் குடிக்கலாம். இஞ்சியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை நம்ம டெய்லியும் உணவில் நம்ம சேர்த்து கொள்ளும்போது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை நம்மளால் பெற முடியும். குமட்டல் மற்றும் வாந்தியை இது குறைக்கும். ஜீரண சக்தியை அதிகரித்து அந்த அஜீரண கோளாறு இருக்குது பார்த்தீங்களா, அது வராமல் இது தடுக்கும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்து புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கும் தன்மை கொண்டது இந்த இஞ்சி. இதயம் மற்றும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. கல்லீரலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி சுத்தம் செய்யும். இவ்வளவோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த இஞ்சியில். அதனால் தினமும் ஏதாவது ஒரு வகையில் இஞ்சியை உங்கள் உணவில் சேர்த்துக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.